Praise the Lord. ஏசப்பா நாமத்தினால உங்களை நான் வாழ்த்துகிறேன். என்னுடைய வாழ்க்கையை நான் ரொம்ப யோசித்து பார்ப்பேன். உண்மையாகவே சரியான ஒரு வாலிப நாட்களில் கர்த்தர் என்னை தொட்டார். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த வாலிப நாட்களை நான் வீண் செய்யலை அப்படின்னு, அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, ஓரளவு கிட்டத்தட்ட 90% அதுக்கு அப்படியே அந்த வாலிப நாட்களில் நான் கர்த்தரை நான் பார்க்குறதுக்கும், கர்த்தர்கிட்ட நான் பேசுகிறதுக்கும், கர்த்தர் என்னோடு கூட பேசுகிறதுக்கும், அந்த நாட்கள்லேயே சபை உருவாக்குவதற்குரிய அந்த பயிற்சியும் எனக்கு கர்த்தர் கொடுத்தார். பயிற்சி என்று சொல்லும்போது சும்மா ஒரு பிரசங்கத்தை கேட்டு தெரு பிரசங்க ஊழியத்தில் ஒரு பயிற்சி, சண்டே கிளாஸில் ஒரு பயிற்சி அப்படிலாம் கிடையாது. ஒரு சபையில் விசுவாசிங்கள்லாம் எப்படி இருப்பாங்க, எனக்கு எவ்வளோ பொறுமை தேவைப்படுது, இந்த மாதிரி நிறைய காரியங்கள்லாம் எனக்கு கற்றுக் கொடுத்தார். நான் போன சபையில் சில காரியங்கள்லாம் நடக்கும். எனக்கு அது தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களாக இருக்கும். அது நான் கர்த்தர்கிட்ட போயிட்டு அழுவேன், நான் ரொம்ப கஷ்டப்படுவேன், ரொம்ப அழுவேன். இப்போது எனக்கு கர்த்தர் சொல்லுவார், உன் கையில் நான் சபை ஊழியத்தை நான் தரேன். ஸோ அப்போது நீ இந்த மாதிரி காரியங்கள் நீ பண்ணக்கூடாது, உன்னுடைய ஊழியத்தில் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். இப்படி தான் எனக்கு பரிசுத்த ஆவியானவர் எனக்கு அங்கேயே பயிற்சி கொடுக்க ஆரம்பித்தார். எனக்கு அந்த பாஸ்டர் காந்தராஜ் அவங்க சொன்ன ஒரு காரியம் எப்பயுமே என்னுடைய மைண்டில் அது ஆழமாக பதிஞ்ச ஒரு விஷயம். அவங்க சொன்னாங்க, வயிறு வளர்க்குற ஊழியத்தை நீ பண்ணிடக்கூடாது. அதாவது எனக்கு போதுமான வருமானம் வந்துட்டு, எனக்கு பரவாயில்லாத கொஞ்சம் விசுவாசிங்க இருக்கிறாங்க, எனக்கு நல்ல தசம பாகம் வருது, காணிக்கை வருது, ஸோ அதனால் எனக்கு இது போதும், நானும் என் ஃபேமிலி செட்டில்டு அப்படிங்கிற ஒரு வயிறு வளர்க்குற ஊழியத்தை செய்யாமல் கர்த்தருக்கு உண்மையும் பிரியமுமான ஒரு ஊழியத்தை செய்யணும், சபை ஊழியத்தில் அது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருந்தாங்க. இது என்னுடைய, அதாவது அவர் சொல்லும்போது வயிறு வளர்க்குற ஊழியத்தை பண்ணிடக்கூடாது அப்படின்றது சொன்னார். எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா அதை பற்றின ஒரு எண்ணமே எனக்கு கிடையாது. என்னுடைய வாஞ்சை எல்லாமே இந்த அபிஷேகத்தை பெற்ற பிறகு ஒரு பெரிய எழுப்புதல், கொரியா தேசத்தினுடைய எழுப்புதல் அப்போ தான் வெளியில் வருது. எல்லாம் எங்கே பார்த்தாலும் கொரியா தேசத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க, பால்யாங்கிச்சோவை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க. எனக்கு அப்படி ஒரு பெரிய எழுப்புதல் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய இருதயத்தில் பெரிய வாஞ்சை. அதுக்காக நான் ஜெபம் பண்ண ஆரம்பித்தேன்.
எனக்கு ஒரு நாள் எனக்கு வந்து ஒரு கர்த்தர் ஒரு காரியத்தை வந்து செய்யாத அப்படின்னு சொன்னார். நான் அந்த காரியத்தை மீறி செஞ்சேன். அது செஞ்சதனுடைய ஒரு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய தம்பி, அதாவது சித்தி பையன், அவன் ஆசைப்பட்டானேன்னு ஒரு சின்ன விஷயத்தை நான் பண்ணிட்டேன். ஆனால் அது வந்து தேவனுக்கு பிரியமில்லாத காரியம்னு எனக்கு தெரியும். அப்போ கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் உடம்பு பலவீனமாச்சு. நான் ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டேன். மன்னிப்பு கேட்ட பிறகு கர்த்தர் வந்து எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் தூக்கம் இல்லாமல் போயிட்டு, ஜுரம் வேறு. நான் வந்து கர்த்தர்கிட்ட வந்து ரொம்ப அழுதேன். சாமி, இது வந்து நான் உங்களுக்கு பிடிக்காத விஷயத்த நான் செஞ்சிட்டேன் சாமி, நான் உங்களுக்கு பிடிக்காத விஷயத்த செஞ்சிட்டேன், நீங்கள் தயவுசெய்து என்னை வந்து மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப அழுதேன். அழுதுட்டு அப்படியே அன்றைக்கி நைட்டு வந்து அப்படியே படுத்திருக்கிறேன். வந்து என்ன நடந்ததுன்னா, கர்த்தர் வந்தார். என்னுடைய தலையை எடுத்து அவருடைய மடியில் வச்சார். என்னை சுற்றிலும் ஒரு தேவ தூதர் கூட்டம் வந்து நின்னாங்க. நின்று ஒரு அழகான பாட்டை வந்து பாடினாங்க. உண்மையாகவே அந்த பாட்டு மாதிரி உலகத்தில் ஒரு பாட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது பரலோகத்தின் பாட்டு. அவ்வளோ அருமையாக அந்த பாட்டை வந்து எல்லாரும் பாடினாங்க. அந்த இரவு முழுவதும் நான் நல்லா ஏசப்பா மடியில் தலையை வச்சு நல்லா தூங்கினேன். அந்த தப்பை வந்து எனக்கு ஆண்டவர் வந்து எனக்கு மன்னிச்சு கொடுத்தாரு. காலையில் வந்து அந்த என் இருதயமும் அந்த பாட்டை வந்து உள்ளே பாடிட்டே இருந்தது. காலையில் எழுந்த உடனே அந்த பாட்டு வந்து என்னை விட்டு அப்படியே மறைஞ்சு போயிடுச்சு. அந்த பாட்டு நான் யோசிக்கிறேன் யோசிக்கிறேன், என்னமோ ஒரு பாட்டு, என்னமோ ஒரு தாளம், ரொம்ப நல்லா இருந்துச்சேன்ட்டு. அதுக்கப்புறம் எனக்கு அந்த பாட்டு இன்ன வரைக்கும் எனக்கு தெரியாது. ஆனால் எவ்வளோ ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பாடல்கள்லாம் வந்துருச்சு. கிறிஸ்டியன்ஸ் இதில் கூட பாடுறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு அந்த பாடல் வரவே கிடையாது. பைபிள் சொல்கிற மாதிரி பரலோகத்தில் மட்டும்தான் அந்த பாட்டு பாடுவாங்க போல இருக்குது. ரொம்ப அழகாக இருந்தது. அது மியூசிக்கும் வந்து ரொம்ப அருமையாக இருந்தது. அப்படியே அந்த பரலோக பாட்டையும் கேட்பதற்கு கர்த்தர் எனக்கு உதவி செஞ்சார். அப்போ நான் ஒரு நாள் காலையில் அப்படியே ஜெபத்தோடு தான் எப்பயுமே படுத்திருப்பேன். அப்போ நான் ஒரு நாள் காலையில் அப்படியே படுத்திருக்கும்போது ஒரு கை உறுப்பு வந்து கை மட்டும் தெரியுது. ஸோ இவ்வளோ தான் தெரியுது. ஒரு அங்கி போட்டு அந்த அங்கி இவ்வளோ தூரம் அப்படியே தொங்கிட்டு இருக்குது. அது கர்த்தருடைய கை அப்படின்னு எனக்கு நல்லா தெரியும். அந்த கை வந்து அப்படியே முழிச்சு அப்படியே பார்க்குறேன், ஒரு போர்டு மாதிரி இருக்குது. அந்த போர்டில் வந்து அந்த கை வந்து எழுதுது. என்ன எழுதுனா, யாத்திராகம புஸ்தகத்தில் 30ஆம் அதிகாரம் நினைக்கிறேன், 1ஆம் வசனம், சித்தீம் மரத்தினால் ஒரு தூபபீடத்தை உண்டாக்குவாயாக அப்படிங்கிற அந்த வசனம்.
அப்புறம் அது மறைஞ்சிட்டு உடனே தரையில் ஒரு கை வந்து எழுதுது, கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாருமே தீர்க்கதரிசிகள் அப்படின்னு சொல்லிட்டு தரையில் கை எழுதுது. இந்த ரெண்டையும் நான் பார்த்தேன். நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் ஒரு குழந்தை மாதிரி அந்த நேரத்தில் எனக்கு நிறைய விஷயங்கள்லாம் எனக்கு தெரியாது. அப்படியே கேட்பேன், அப்படியே ஆண்டவர் அதை சொல்லுவார் இதை சொல்லுவார், அப்படியே பேசுவேன், ஜாலியாக இருப்பேன். தேவையில்லாத விஷயங்களெல்லாம் கேட்டுட்ருப்பேன். இவங்க ஊழியக்காரங்க தானே, இவங்க மட்டும் ஏன் நகை போட்டுக்கிறாங்க? நகை போடுறது வந்து ஒரு பெரிய இதாக இருந்தது என்னுடைய லைஃப்பில். ஏன்னா எனக்கு நகை மேலே ஆசை இருந்தது. இந்த மாதிரி நிறைய காரியங்கள்லாம் சும்மா ஏதாவது ஒன்று கேட்பேன். ஆனால் வந்து எல்லாரும் ஒரு சில பிரசங்கியார்லாம் வந்து பிரசங்கம் பண்ணுறாங்க, தேவன் யார் தெரியுமா, அவர் எப்பேற்பட்டவர் தெரியுமா அப்படின்லாம் சொல்கிறாங்க. அவர் ஒரு தகப்பன், அவ்வளோதான் சொல்ல முடியும். அதை தாண்டி எனக்கு எதுவுமே சொல்ல தெரியாது. எனக்கு வந்து அவர் தகப்பன், அவருக்கு பிள்ளை வந்து என்ன நோக்கத்தோடு கேட்டுட்டு இருக்குது, பிள்ளை எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக பேசிகிட்டு இருக்குது, அது எவ்வளோ ஜாலியாக நம்மள்கிட்ட விளையாடுது, உங்களுக்கே தெரியும். உங்கள் பிள்ளைங்க உங்கள்கிட்ட வந்து ஒரே ஒரு மழலை சொல் அப்படியே அப்போ தான் புதுசாக பிறந்து பேச ஆரம்பிச்சிருக்குது பிள்ளை. அது வந்து எனக்கும் ஒரு பேரன் இருக்கிறான், அவன் பேசுகிறதெல்லாம் ஒரே சந்தோஷமாக இருக்கும், புரியவும் புரியாது, அந்த மாதிரி இருக்கும். அது எவ்வளோ ஜாலியாக எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஸோ அப்போது உங்களுக்கும் அது தெரியும். ஒரு குழந்தை வந்து மழலை சொல்லலை அப்போ தான் பேச ஆரம்பிக்குதுன்னா எதையாவது ஒன்று கேட்டுட்டு கிடக்கும். அந்த பிள்ளை கேட்குறது சரியாக தவறான்னு கூட அந்த குழந்தைக்கு வந்து தெரியாது. ஆனால் பெற்றோர் வந்து அந்த பிள்ளைக்கு பதில் கொடுத்துட்டே இருப்பாங்க. என்னுடைய பேர பையன் இருக்கிறான், அவன் வந்து சும்மா பாட்டி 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 பாட்டின்னு அவனு அவங்க அப்பாவை அப்பா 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 இந்தப்பா வரேன்ப்பா, என்னப்பா சொல்லுப்பா, என்னப்பா சொல்லுப்பா. அவர் 100 டைம் கூப்பிட்டா கூட 100 டைம் அவர் பதில் கொடுப்பார். ஆவிக்குரிய விதமாக பிறந்த நான் வந்து எதையாவது ஒன்று கர்த்தர்கிட்ட கேட்பேன், கர்த்தர் வந்து எனக்கு வந்து சொல்லித் தருவார். அப்போது நான் இந்த தரிசனங்களை பார்த்த பிறகு நான் கிளாஸ்க்கு போயிட்டு எங்கள் பாஸ்டர்கிட்ட வந்து கேட்டேன். எனக்கு நிறைய அட்வைஸ், எனக்கு நிறைய ஆவிக்குரிய விதங்களில் என்னை அதிகமாக உற்சாகப்படுத்தினது பாஸ்டர் காந்தராஜ் தான். நல்ல தேவனுடைய மனுஷன். அவர் இறந்தது ரொம்ப பெரிய ஒரு வருத்தமான ஒரு விஷயம். அவர்கிட்ட கேட்கும்போது அவர் சொன்னார், கர்த்தர் வந்து உன்னை சபை ஊழியத்துக்கு அழைச்சிருக்கிறாரு, நீ சபை ஊழியத்தை நடத்துவ அப்படின்னு சொல்லி தான் நிறைய ஆலோசனைகள்லாம் எனக்கு தனிப்பட்ட முறையில் வந்து அவர் வந்து கொடுக்குறவராக இருந்தார். இது மாதிரி நிறைய தரிசனங்கள்லாம் பார்த்தோன்னே எனக்குள்ளே ஒரு வாஞ்சை வந்துட்டு நான் வந்து ஒரு பெரிய எழுப்புதலாக, அந்த கொரியா தேசத்தினுடைய எழுப்புதலை போல் லட்ச லட்சமாக கூட்டம் கூட்டமாக ஜனங்க ரட்சிக்கப்படணும், சாமி நீங்கள் வந்து என்னை எடுத்து பயன்படுத்துங்க அப்படின்னு நான் ஜெபிக்க ஆரம்பித்தேன்.
எனக்கு வந்து இந்த கர்த்தரோட பேசுறது, கர்த்தரோடு கூட நடக்கிறதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு முறை வந்து என்ன நடந்ததுன்னா, எனக்கு நான் அடிக்கடி உபவாசம் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். நிறைய உபவாசம் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். வார வாரம் வெள்ளி சனி ஞாயிறு உபவாசம் எடுத்துருவேன். 40 நாள் 40 நாள் அங்கேயே உபவாசம் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். 21 நாள் 40 நாள். என்ன நடக்கும்னா, என்னுடைய ரூம் ஃபுல்லாகவே ஒரு அக்கினி அப்படியே நின்றுட்டு இருக்கும். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆனால் சரீரம் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் ஊழியத்துக்கும் வேற போகணும். படித்து முடிச்சாச்சு. 2 வருஷம் முடிஞ்ச பிறகு எங்களுடைய போதகர் அம்மா வந்து எங்களை அங்கேயே வச்சுட்டாங்க. நீங்கள் இங்கேயே இருந்து ஊழியம் செய்யலாம் அப்படின்னு. வீட்டுக்கு போகிறவங்கலாம் போயிட்டாங்க. நான் அதில் 5 வருஷம் இருந்தேன். அப்போது கொஞ்சம் ஊழியத்துக்கெலாம் கிளம்பும்போது கொஞ்சம் பலவீனமாகவும் இருக்கும். ஒரு நாள் காலையில் நான் ஆண்டவருடைய சமூகத்தில் முழங்கால் போட்டு அவர்கிட்ட அப்படியே உட்காந்து பேசிகிட்டே இருந்தேன். இப்போ கர்த்தர்ட்ட சொன்னேன், சாமி எனக்கு கொஞ்சம் ரொம்ப பலவீனமாக இருக்குது, அதனால் வந்து எனக்கு ஒரு ஹார்லிக்ஸ் பாட்டில் வாங்கி கொடுத்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் தெம்பாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தனி ரூம் இருந்தது. எனக்கு ஒரு சின்ன ஸ்டவ் வச்சுருந்தேன். நான் சமைச்சிக்கலாம், சாப்பிட்டுக்கலாம், எனக்கு பிடிச்சது இது பண்ணிக்கலாம். அதனால் அந்த மாதிரி ஒரு உரிமை கொடுக்கப்பட்டிருந்தது. அப்போது எனக்கு ஒரு ஹார்லிக்ஸ் பாட்டில் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு. உடனே ஆண்டவர் என்னை முன்னாடி தான் உட்காந்துருப்பார். அவர் சொன்னார், சரி நான் தருவேன், நீ நம்புறியா, விசுவாசிக்கிறியா ஜாய் அப்படின்னு கேட்டார். ஆ சாமி, நான் நீங்கள் தருவீங்கன்னு விசுவாசத்தில் தானே நான் கேட்டுகிட்டே இருக்கேன் அப்படின்னு. சரி நான் உனக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி ஆண்டவரே, நான் ஊழியத்துக்கு நான் வெளியே போயிட்டு நான் வரேன் சாமி அப்படின்ட்டு அவருக்கு பாய் சொல்லிட்டு என்னமோ அவர் ரூம்குள்ளேயே அவர் இருக்கிற மாதிரி அப்படியே ஒரு, அதான் சொல்கிறேன் அந்த குழந்தைத்தனம் மாதிரி, சரி நான் பாய் ஆண்டவரே நான் போயிட்டு வரேன்ட்டு கிளம்புனேன். கிளம்பி நான் ஸ்டெப்பு இறங்கி கீழே வரேன். எங்கள் அம்மா நின்றுட்டு இருந்தாங்க. உடனே எங்கள் அம்மா என்ன பண்ணாங்கன்னா, அவங்க ஊழியத்துக்கு ரெடியாகி வந்திருக்கிறாங்க. அன்றைக்கி எல்லோரும் ஊழியத்துக்கு வெளியே போகணும். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு பெரிய ஹார்லிக்ஸ் பாட்டில், அது கர்த்தர் வந்து என்கிட்ட கேட்டிருந்தார், உனக்கு எந்த மாதிரி ஹார்லிக்ஸு, அதாவது அரை கிலோ, முக்கால் கிலோ, 1 கிலோ, அப்போ பாட்டிலில் வரும் அந்த காலத்தில். இப்போ தான் பாக்கெட்டும் பிளாஸ்டிக் டப்பாவிலையும் வருது. அப்போ கேட்டார், நான் மீடியம் சைஸ் கேட்டிருந்தேன் ஆண்டவர்கிட்ட. ஓகே அப்படி சொல்லிட்டாரு. ஏன்னா கேட்குறதெல்லாம் தெளிவாக கேட்கணும்னு அப்பயே கற்றுக்கிட்டேன் அந்த பாடங்களெல்லாம். கீழே அப்புறம் கொஞ்சம் ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு நான் ரெடி ஆகிட்டு கீழே வரேன். எங்கள் அம்மா வந்து கீழே நின்றுட்டு அப்புறமா சொல்கிறாங்க, இந்தாம்மா ஹார்லிக்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. அச்சோ இப்போ தானே நான் ஏசப்பா கிட்ட கேட்டேன், சரி போ தரேன் அப்படின்னாரு, அதுக்குள்ளே வந்துட்டேன் அப்படின்னு ஒரே சந்தோஷமாயிடுச்சு. அப்போ எங்கள் அம்மா ஒரு வார்த்தை சொன்னாங்க, நான் எனக்காக இதை வாங்கினேன், ஆனால் எடுத்து அதை கலக்கி குடிக்கலான்னு நினச்சேன். வீடும் பக்கத்தில் தான், கொஞ்சம் தூரம் தான், ஒரு பஸ் ஏறி போகணும், ஒரு 6-7 கிலோமீட்டர் இருக்கும். நான் எனக்காக கலக்கி குடிக்கணும்னு நான் எடுத்து கலக்கி குடிக்க ஆரம்பிக்கும் போது, இல்லை இதை கொண்டு போய் உனக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு என் மனசில் தோணுச்சு, அதனால் கொண்டாந்து உனக்கு கொடுத்தேன்னு எனக்கு சந்தோஷம் தாங்கலை.
உடனே அதை வாங்கிட்டு வந்து ரூம்குள்ளே வந்து சுடுதண்ணியை போட்டு எல்லாமே இருக்கும், சுகர் எல்லாமே வச்சுருப்பேன், போட்டுட்டு பால் மட்டும் இருக்காது, போட்டுட்டு நான் வந்து அப்படியே எசப்பா இங்கே பாருங்க இங்கே பாருங்க, நான் கேட்ட மாதிரி உடனே கொடுத்துட்டீங்க, சரி ஆண்டவரே நான் கலக்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் குடிக்கலாம் அப்படின்ட்டு உட்காந்துட்டேன் நான். உட்காந்துட்டு ஹார்லிக்ஸை கலக்கி வச்சுட்டு அவர் முன்னாடி ஒரு டம்ளர் வச்சுட்டேன் நான். ஏசப்பா இது உங்களுக்கு, அப்புறம் இது எனக்கு அப்படின்ட்டு வச்சுட்டேன். வச்சுட்டு நான் எடுத்து குடிச்சிட்டேன். நானும் பார்க்குறேன், இந்த ஏசப்பா கேட்டு என்ன கொடுத்தீங்கல்ல, இது என்ன சுவாமி, குடிச்சிருங்க சாமி, குடிச்சிருங்க சாமி, குடிச்சிருங்கப்பா அப்படிங்கிறேன். அந்த ஹார்லிக்ஸ் அப்படியே தான் இருந்துச்சு. பேச்சும் இல்லை, அவர் குரலும் கேட்கல, சத்தமும் ஒன்றுமே வரல. குடிச்சிருங்க சாமி, குடிச்சிருங்க சாமிங்கிறேன். அந்த ஹார்லிக்ஸ் அப்படியே இருந்தோடனே கீழே வேற வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, என்ன இவர் வந்து குடிக்கலையே, என்ன சாமி இப்படி பண்ணிட்டீங்க, சரி குடிக்க மாட்டேனாவது சொல்லுங்க அப்படின்னா அது அந்த குரலும் அந்த சத்தமும் எனக்கு காணும். நானே எடுத்து அதை குடிச்சிட்டு நான் வந்து ஊழியத்துக்கு போயிட்டேன். ரொம்ப நாளாக இது எனக்கு ஒரு சந்தேகம், ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்கிறேன் ஆண்டவர்கிட்ட. ஆண்டவரே நான் ஹார்லிக்ஸ் கேட்டேன், கொடுத்தீங்க, உடனே கலக்கி கொடுத்தேன், நீங்கள் ஏன் குடிக்கலை, இதுக்கு பதிலும் ஏன் நீங்கள் சொல்லலை, எனக்கு பதில் சொல்லணும், பதில் சொல்லணும், பதில் சொல்லணுன்ட்டு சில வருஷங்களாக நான் வந்து ஒரு 3 இயர்ஸாக கிட்ட நான் ஜெபிக்க ஆரம்பிச்சேன். அதை கேட்டுகிட்டே இருந்தேன், எனக்கு பதிலே வரல. ஒரு நாள் அந்த நேரத்து அந்த காலத்தில் அந்த அப்போது 80s இருந்தவங்களுக்குலாம் இது கண்டிப்பாக நீங்கள் மறந்துருக்க மாட்டீங்கன்னு, இந்த பிள்ளையார் பால் குடித்த கதை வந்துச்சு தெரியுங்களா உங்களுக்கு? அப்படியே பிள்ளையார் பால் குடிக்கிறாராம், பிள்ளையார் பால் குடிக்கிறாரான்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே தமிழ்நாட்டிலேருந்து வட இந்தியாலாம் அது பரவுச்சுன்னு நினைக்கிறேன்ல. எல்லா பக்கமும் பெரிய பூஜைகள்லாம் நடக்க ஆரம்பிச்சது. அப்போ வந்து அந்த பால் குடிக்கிறது வந்து ஒரு பெரிய ஃபேமஸாக போயிட்டு இருந்தது. டிவி சேனல்லலாம் வந்துட்டு இருந்தது, பயங்கரமாக இருந்தது. அதை வந்து ஒரு கூட்டம் வந்து கமெண்ட் பண்ணி பெரிய லெவலில் அதை போட்டுட்டு இருந்தாங்க. ஏண்டா மண்ணுக்கிட்ட கொண்டு போயிட்டு வச்சா அது உரிய தான் செய்யும், அதுக்குள்ளே அது இருக்குது இது இருக்குதுன்னு சொல்லிட்டு பெருசாக போட்டு பயங்கரமாக ஒரு ஒரு அதாவது இந்த என்ன சொல்கிறதுங்க, பக்தி உள்ளவங்கெல்லாம் பால் குடிச்சதுங்கிறாங்க. அந்த கொஞ்சம் பேர் என்ன பண்ணாங்கன்னா அதுக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்து போட்டு பயங்கரமாக தாக்கு தாக்கு தாக்குன்னு தாக்கிட்டு இருந்தாங்க. அப்போ தான் எனக்கு ஆண்டவர் பேசுகிறார் என்னோட, பாத்தியா ஜாய் எப்படின்னு, நான் மட்டும் நீ கொடுத்த ஹார்லிக்ஸை குடிச்சிருந்தேன் வை, நீ சும்மா இருந்திருப்ப, சும்மாவே இருந்திருக்க மாட்ட, எல்லார்ட்டையும் போயிட்டு சந்தோஷமா நிஜமாலே நான் அதை பண்ணியிருந்திருப்பேன் நான். ஏய் எங்கள் ஏசப்பா ஹார்லிக்ஸ் குடிச்சா தெரியுமா, நான் கொடுத்ததை வாங்கி குடிச்சா தெரியுமா, ரொம்ப அமக்கலம் பண்ணியிருப்பேன் நான். ஏன்னா ஏற்கனவே நான் ஒரு ரொம்ப ரொம்ப குதூகலத்தில் இருக்கிறேன். அப்புறம் நீ என்ன பண்ணியிருந்திருப்ப, போய் எல்லா பக்கமும் சொல்லியிருந்திருப்ப, எல்லாரும் சேர்ந்து என்னையும் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. ஏ ஏசுநாதர் ஹார்லிக்ஸ் குடிச்சாராயா, ஏசுநாதர் ஹார்லிக்ஸ் குடிச்சாராயான்னு சொல்லிட்டு.
பயங்கரமாக அது வந்து என்னுடைய அது வந்து எனக்கு நல்லா இருந்திருக்காதுல்லன்னாரு. அப்போ தான் எனக்கு புரிஞ்சிச்சு, அடாடா ஆமால்ல அப்படின்னு. ஏன்னா எனக்கு வந்து அந்த நேரத்தில் ஏன் குடிக்கல அப்படிங்கிறது வந்து சொல்லியிருந்தாருன்னா எனக்கு புரிஞ்சிருக்கக்கூடிய தன்மை இருக்குமா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு சம்பவம் நடந்தது தமிழ்நாட்டில், எனக்கு நல்லா நடந்தது. அப்போ பேப்பர்ஸு அந்த செல்ஃபோன்லாம் கிடையாதுல்ல, அது எவ்வளோ தூரத்துக்கு அந்த இது போச்சுன்னு தெரியாது. ஸோ வந்து அது வந்து எவ்வளோ பெரிய ஒரு மூட நம்பிக்கைன்னு சொல்லிட்டு எல்லாரும் பேச ஆரம்பித்தாங்க. பக்தி உள்ளவங்களுக்கெல்லாம் அவங்க அதாவது அந்த வேலையெல்லாம் பண்ண ஆரம்பித்தாங்க, மற்றவங்கெல்லாம் பயங்கரமாக அதை பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ வந்து நான் உங்ககிட்ட வாங்கி குடிச்சிருந்தாலும் இதே நிலமா தான் ஜாயினரு. புரிஞ்சுக்கிட்டேன், கர்த்தர் எதை செஞ்சாலும் சரியாக தான் செய்கிறான்னு. ஸோ நானும் வந்து தேவன்கிட்ட ரொம்ப சந்தோஷமாக பேசி பழகினேன். சின்ன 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 காரியங்களுக்கெல்லாம் நான் ஆண்டவர்கிட்ட நல்லா ஜாலியாக இருந்தேன். எனக்கு வேறு எதுவும் எனக்கு கேட்கறதுக்கு தெரியல. ஸோ எனக்கு தெரில, எனக்கு என்னுடைய வளர்ச்சிக்கு, என்னுடைய அபிஷேகத்துக்கு, ஒரு அந்த வயசுக்கு பெரிய ஊழியம் அப்படிலாம் எனக்கு ஒன்றும் புரியல. ஆனால் செபிக்கிறது மட்டும், ஆண்டவரே ஒரு பெரிய எழுப்புதல் என் மூலமாக வரணும் அப்படிங்கிற மட்டும் ஜெபத்தில் நான் ரொம்ப வாஞ்சியாக இருந்தேன். மீதி உள்ள காரியங்களை பார்க்கலாம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.